எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ மூன்றாவது பாசுரம். பொங்கு ஓதம் சூழ்ந்த புவனியும் விண் உலகும் அங்கு ஆதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோல் உடைய திருவரங்கச் செல்வனார் எம் கோல்வளையால் இடர் தீர்வராகாதே. அதாவது இந்த மூணாவது பாசுரத்துல என்ன சொல்றா பாருங்க. அதாவது உன்கிட்ட விருப்பம் இருக்கிறதால தானம்மா உன் வலையில வாங்கிட்டு போனார், உன்கிட்ட ஆசை இல்லாம வலையில வாங்கிட்டு போகலாமா போவாரா அப்படின்னுட்டு பக்கத்துல இருக்கவா கேட்கிறா. ஆமாம்மா, அவர் என்ன, அவர்கிட்ட ஒரு சொத்துல ஒன்று குறைஞ்சிட்டா கூட அந்த சொத்தை என்கிட்ட வர இருக்கிற வலையில வச்சு பூர்த்தி பண்றார் போல இருக்குது, அதான் நினைக்கிறேன் நானு அப்படின்னு சொல்றா. உடனே ஐயோயோ, இத இது மாதிரிலாம் நீ பண்ணலாமா, இதை பெத்தா அவர் இன்பம் அடைஞ்சிட போறார், நான் உன் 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 ஞாபகமா அதை அவர் எடுத்துட்டு போயிருக்கிறார், அவ்வளவுதான். உன்னை அது எப்போ பார்த்தாலும் உன்னை பார்க்க முடியல, இப்போ நம்ம கூட சொல்லுவோம் உன் ஞாபகமா நான் உன்னுடைய இந்த பொருளை எடுத்துட்டு போறோம். அந்த மாதிரிதான் பெருமாள் என்ன பண்றார், உன் ஞாபகமா அதை எடுத்துட்டு போயிருக்கிறா போல இருக்குது அப்படின்றார். பொங்கு ஓதம் சூழ்ந்த அலைகள், அப்படியே அலைகள் சூழ்ந்து அப்படியே அங்க ஈரமா இருக்கான். அது எந்த இடம்? அந்த பார்க்கடல்ல. புவனையும் விண் உலகும், இந்த பூமி இந்த விண் உலகு எல்லாத்தையும் தன்னுடைய கால்களால் அளந்தான். எந்த அவதாரத்துல? வாமன அவதாரத்துல. அங்கு ஆதம் சோறாமே, அது மட்டும் போறலையாம், பூமியையும் எடுத்துட்டான், ஆகாயத்தையும் எடுத்துட்டான், அடுத்தது மகாபலி தலையிலையும் காலை வச்சிட்டான், போதலையாம். அப்படிப்பட்ட எம்பெருமான் செங்கோலுடைய செங்கோலுடையவன். அதாவது அவனுடைய அவனுடைய ஆளுமையில யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது, கரெக்டா பக்காவா அரசாட்சி செய்பவன் அவன். திருவரங்க செல்வனார் யார் அவர்? இதோ இங்க திருவரங்கத்துல படுத்துட்டு இருக்கிறாரே அவர்தான். என் கோல் வளையால், என் கையில இருக்கிற அந்த வலை, அதுல அவர் கொஞ்சம் சொத்து பத்தலையாம், ஏதோ கொஞ்சம் குறையறதான், விண்ணையும் எடுத்துட்டார் பூமியும் எடுத்துட்டார், கொஞ்சோண்டு குறையறதான், அந்த கொஞ்சோண்டு இட்ட ரொப்பறத்துக்கு தான் என் வளையல் போல இருக்க ஒரு சொத்தா எடுத்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து இந்த இடத்துல ஆண்டாள் சொல்றா. பொங்கு ஓதம் சூழ்ந்த, அதாவது பொங்குகின்ற அலைகள் சூழ்ந்த புவனியும் விண் உலகும், இந்த பூமியும் விண் உலகம் அந்த வானமும் அங்கு ஆதும் சோராமே, அதாவது எல்லாத்தையும் எடுத்துட்டார். அங்க இது மட்டும் போறாம ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய, அதாவது எம்பெருமான் யார், எனக்கு மட்டுமே இருக்கிறான திருவரங்கத்துல அந்த பெருமான் செங்கோலுடையவன், மிக சிறந்த ஆட்சி செய்பவன். யாரவன்? திருவரங்க செல்வனார். திருவரங்கத்துல செல்வனார், அந்த செல்வத்துக்கு அதிபதியான அந்த லட்சுமி தேவியினுடைய மணாளன் எம் கோல் வளையால், என்னுடைய கை வளையலால இடர் தீர்வதாகாதே. இது போதுமா அவருக்கு? இதுல இது அவருடைய செல்வத்தை ஈடுகட்டிடுமா? குறைஞ்ச செல்வத்தை என் வளையல் ஈடுகட்டிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்றா. பொங்கும் ஓதம் சூழ்ந்த புவனியும் விண் உலகும் ஆங்கு ஆதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோல் உடைய திருவரங்கச் செல்வனார் எம் கோல்வளையால் இடர் தீர்வராகாதே அப்படின்ற இந்த மூணாவது பாசுரத்துல வாமன அவதாரம் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச அவதாரம். அடிக்கடி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு பாடிடுவா. எப்ப பார்த்தாலும் திருவிக்கிரம அவதாரத்தை கூப்பிடலன்னா அவளுக்கு தூக்கம் வராது போல இருக்குது. ஏன்னா இந்த அவதாரத்துலதான் பெருமாள் யாரையுமே சம்ஹாரம் பண்ணல, யாரையுமே வதம் பண்ணலை இந்த அவதாரத்துல. அதனாலதான் அவளுக்கு எப்பயுமே பெண்களுக்கு சாஃப்ட் நேச்சர் தான் பிடிக்கும். இப்ப இருக்கிற பெண்களுக்கு தான் ஏதேதோ நேச்சர்லாம் பிடிக்கிறது. ஆனா ஆண்டாளுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கிற அந்த பெருமாளை தான் பிடிக்கிறது. ராம அவதாரத்துல ராவணனை கொன்றார், நரசிம்ம அவதார இரண்யகசிபுவை கொன்றார். அதனால இந்த அவதாரம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனாலதான் அடிக்கடி வாமனனை வாவான்னு அப்பப்ப கூப்பிட்டுப்பான். நம்ம இந்த வீடியோ செஷன்ல பதினோராவது பதிகம், நாச்சியார் திருமொழியில பதினோராவது பதிகம் தாம் உகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்துல ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பத்தி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.